மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் நிகழக்கூடிய 4 கிரக சேர்க்கை என்ன செய்யும்? விரயஸ்தானத்துல 4 கிரகமாச்சே, அப்ப எல்லா விஷயத்திலும் விரயமாயிருமா? வாழ்க்கையே விரயமாயிருமா? இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சதுன்னு சொன்னீங்க, இப்ப மறுபடியும் விரயஸ்தானத்துல 4 கிரகமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோவை போட ஆரம்பிச்ச உடனே நிறைய மிதுன ராசிக்காரங்க கேட்டது 12ஆம் இடத்துல 4 கிரகமா, அப்ப எல்லாமே அழிஞ்சிடுமா, எல்லாமே போயிருமான்னு. பாருங்க, யாரோ ஏதோ சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த 4 கிரக சேர்க்கை இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு மிதுன ராசிக்கு விரயங்களை கொடுக்கிற இடத்துல 4 கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் தன்மை என்ன, அந்த கிரகம் உங்களுக்கு எத்தனையாவது வீட்டின் அதிபதி, இதுதான் முக்கியம். நம்ம பொதுவாக 12ஆம் இடத்துல 4 கிரகம் விரயஸ்தானமாச்சு அப்படின்னா, ஆமா, 4 கிரகமும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல வந்தா விரயம் தரும். நமக்கு எத்தனையாவது வீட்டிற்கு அதிபதி, நமக்கு எந்த பலன்களை கொடுக்கக்கூடியவர் அவர். இப்ப கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் நமக்கு விரயஸ்தானத்துல இருந்து மறைவு ஸ்தானத்துல இருந்தா நல்லது தானே. அப்ப என்ன கிரகம் 12ஆம் இடத்துக்கு வருது அப்படிங்கிறது முக்கியம். அந்த கிரகங்கள் நமக்கு எந்த வீட்டின் அதிபதி அப்படிங்கிறது முக்கியம். அந்த கிரகங்கள் எதை கொடுக்கக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துக்கு வருது, விரயஸ்தானத்துக்கு வருது அப்படிங்கிறது முக்கியம். நோயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் 12ஆம் இடத்தில் மறைவு பெறுவது சிறப்பு. கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் 12ஆம் இடத்தில் மறைவு பெறுவது சிறப்பு. எதிரிகளையும் கடனையும் கொடுக்கக்கூடிய கிரகம் 12ஆம் இடத்திற்கு வருவது சிறப்பு. நமக்கு அவமானத்தையும் கண்டத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்று 12ஆம் இடத்திற்கு வந்து மறைவு பெறுவது சிறப்பு. அப்ப இது எல்லாமே சிறப்பு. அப்ப நமக்கு என்ன நடக்கும்? பொதுவாக 12ஆம் இடம் விரயஸ்தானம் 4 கிரகம் அப்படின்னு மட்டும் மேலோட்டமாக பார்த்தா எந்த ராசிக்குமே எந்த காலகட்டமுமே நல்லா இல்லாம தான் இருக்கும். அப்ப சிறந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத அனுபவபூர்வமாகவும் நம்ம சரியான ஜோதிட வழிமுறைகளை வைத்து கணித்து சொல்லும் பொழுது அது உங்க வாழ்க்கையில மாற்றத்தை தருது, முன்னேற்றத்தை தருது. சில சிக்கல்கள்ல இருந்து உங்களுக்கு வெளியில வரத்துக்கும் தப்பிக்கிறதுக்கும் இது ஒரு அலாரமாக செயல்படும். ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையில நல்லதை மட்டும் எப்ப நிகழ்த்தும் அப்படின்னா அந்த வீடியோவில எச்சரிக்கையான தகவல்கள் சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா பணத்தையே கையாளக்கூடாதுன்னா இன்னைக்கு பணம் இல்லாமல் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையை நவுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்ப பணத்தை நம்ம கையாண்டுதான் ஆகணும். அந்த பணத்தை கையாளுறதுல என்ன மாதிரி நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது தான் முக்கியம். நேர காலங்கள் சிறப்பா இருந்துச்சுன்னா நீங்க வேகமாக உங்களோட பயணத்தை தொடங்கலாம்.
நேரங்காலம் நல்லா இல்லைன்னு சொன்னா உங்களோட பயணத்துல இடையில வேகத்தடைகளை அமைச்சுக்கிட்டு நம்ம கடந்து வந்த பாதை சரியா, நம்ம வந்த வேகம் சரியா, நம்ம போயிட்டு இருக்கிற திசை சரியா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படணும். அதுதானோ தவிர ஒரு கிரகம் இப்படி இருக்கு, 4 கிரகம் அங்க வந்துருச்சுன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில கிரகங்கள் நல்லதையும் சில கிரகங்கள் நமக்கு எச்சரிக்கையும் செஞ்சுட்டே தான் இருக்கும். இரவும் பகலும் வாழ்க்கையில வரும், இன்பமும் துன்பமும் வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அதை நம்ம ஏத்துக்க பழகிக்கணும். துன்பம் வரும் பொழுது அதை எப்படி எதிர்கொள்ளணும், மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி, அதை எதிர்கொள்ள தயாராகிவிட்டால் எல்லா கிரக அமைப்புகளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஷ்டம சனி உங்களுக்கு மிகப்பெரிய படிப்பினையை, இந்த உலகத்தை எப்படி அணுகணும், எப்படி எதிர்கொள்ளணும், யாரையும் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கும். அந்த அனுபவம் இனி எந்த கிரக சேர்க்கையும் ஈஸியா நீங்க எதிர்கொள்வதற்கு பெரிய அளவுல பயன்படும். இதை நீங்க இந்த 30 நாள் எப்படி நடக்குது, உங்க வாழ்க்கையில எப்படி மாறுதுன்னு பார்த்துட்டு அதன் பிறகு கமெண்ட்ல நீங்க பதிவிடலாம். மிதுன ராசியில என்ன நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, நீங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தா மிருகசிரீசம் 3 4ஆம் பாதம், புனர்பூச நட்சத்திரத்துல 1 2 3ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதம். இதுல ஏதாவது ஒண்ணுல பிறந்திருந்தவங்க மட்டும்தான் மிதுன ராசியில் இருப்பார்கள். மிதுன ராசியின் அதிபதி புதன். இந்த 4 கிரக சேர்க்கையில உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் புதன் தான், அவரும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரியனும் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். அப்ப குரு 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார், சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறைஞ்சிட்டார், 3ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 12ஆம் இடத்தில் மறைஞ்சிட்டார், ராசி அதிபதியும் 4ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் மறைஞ்சிட்டார். இதுதான் நீங்க இவ்வளவு நாள் பார்த்த வீடியோ, நீங்க ஏற்கனவே பார்த்த வீடியோ. அப்ப இதெல்லாம் பலன் தராதுன்னு இப்பதான் நம்ம ஒரிஜினலா லாஜிக்கா இந்த 4 கிரக சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். புதன் உங்கள் ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்திற்கு அதிபதி விரயஸ்தானத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். அடுத்தது சூரியன். சூரியன் உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு அதிபதி, அதாவது 3ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அடுத்தது உங்கள் ராசிக்கு 7 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், திருமணத்தையும் உங்களோட பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய இடம், நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அவர் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ரைட். 10ஆம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அது அந்த கிரகமான குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார்.
உங்க 12ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன், அவரும் 12ஆம் இடத்தில் ஆட்சியா இருக்கிறார். புதன் உங்க ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா 4ஆம் இடம் என்பது சுகபோக வாழ்க்கை, உங்களோட தாயாரை குறிக்கக்கூடிய இடம், வண்டி வாகனங்கள், வீடு, மனை இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா நீங்க உங்களோட வீட்டை அழகுபடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோக பொருட்களை மாத்துறது, புதுசா வாங்குறது, பழுது நீக்கிறத செய்வோம். வீட்டை புதுப்பிப்போம். வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதாவது வீட்டுல ஒரு விரிசல் விட்டுருக்கு, அல்லது கதவு சரியா இல்ல, ஜன்னல் சரியா இல்ல, பெயிண்ட் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா அதையெல்லாம் இப்ப செய்யலாம், அதுக்கு செலவு செய்வீங்க. இது விரயம் அல்ல, இது உங்களுக்கு அவசியம். ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இன்னைக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது. அதுக்கு செலவு செய்யறது அந்த வீண் செலவுன்னு சொல்ல முடியாது. அப்ப அதையெல்லாம் செய்வீங்க. ஏற்கனவே ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, மைலேஜே கொடுக்கல, ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 10 கிலோமீட்டர் கூட தரல, அப்ப அதை ஏன் நம்ம வச்சிருக்கணும்னு நினைச்சு அதை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறீங்க. அல்லது அந்த வண்டியை வந்து சர்வீஸுக்கு விட்டு அந்த மைலேஜை பழையபடி அதிகரிக்கிறீங்க. அப்ப அதுக்கு செய்யற செலவு உங்களோட வருமானத்தை பெருக்கிறதா தான் ஆகும். அப்ப 1 4ஆம் இடத்திற்கு அதிபதி 12ல இருந்தா உங்களுக்கு நல்லது, ரைட். அடுத்தது உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 12ல ஆட்சியா இருக்கார் விரயஸ்தானத்துல. அது என்ன செய்யும்? செலவு பயங்கரமா கொடுத்துருமா அப்படின்னா சுக்கிரன் எதற்கு அதிபதி? களத்திரத்திற்கு அதிபதி, அதாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்தில் இருந்தால் சுப விரயம் ஏற்படும். உங்களுக்கு திருமண வயதா இருந்தா திருமணம் உங்களுக்கு நடைபெறும். உங்க குடும்பத்தில் திருமண வயதில் யாராவது இருந்தா அவங்களுக்கு திருமணம் நீங்க செஞ்சு வைப்பீங்க. உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவீங்க. பத்தாக்குறைக்கு குருவும் 12ஆம் வீட்டில் இருக்கார். அப்ப சுபகாரியங்கள் உறுதியாக நடக்கும். இல்லைன்னா இந்த 30 நாள்ல சுபகாரியத்திற்கான ஒரு திட்டமிடல் நடக்கும், ஒரு தேதி குறிப்பீங்க, வரன் அமையும், இது எல்லாமே நடக்கும். அப்ப இதுவும் சிறந்த பலனே. 7ஆம் இடத்திற்கு அதிபதியும் குருதான், அவரும் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்ப ஏற்கனவே சொன்னதுதான், திருமண வரன் அமையும், திருமணத்திற்காக நீங்க செலவு செய்வீங்க. தொழில் கூட்டாளியை நீங்க சேர்த்திருப்பீங்க, அல்லது ஏற்கனவே இருக்கிற தொழில் கூட்டாளிய தொழில் பெருசா வளர்ந்துருச்சு, இதை நம்ம ரெண்டா பிரிச்சு ஆளுக்கு ஒன்னா பாத்துக்கலாம், இல்ல ரெண்டு தொழில் இருக்கு நம்ம ஆளுக்கு ஒன்னா செஞ்சா இன்னும் நம்ம வளரலாம்னு நீங்க பிரியறதுக்கான அமைப்பு. அதுல நீங்க வந்து அந்த பார்ட்னர்ஷிப் விலகிறதுல ஒரு அமௌண்ட்டோ இடத்தையோ கொடுத்து செட்டில் பண்ணுவீங்க, அல்லது உங்க பார்ட்னர் உங்களுக்கு செட்டில் பண்ணுவார். இது விரயம் அல்ல. ஒரு தொழில் இரண்டா பிரியுது அல்லது இரண்டு தொழில் ஒரு தொழிலா மாறுது, அதுதான் நடக்குமோ தவிர இதுல விரயம் ஏற்படாது. 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் உங்களோட 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இதை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. தொழில் ஸ்தானாதிபதி, வியாபார ஸ்தானாதிபதி, வேலை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி 12ல மறைஞ்சிட்டா வேலை போயிரும். கிடையவே கிடையாது. வேலைக்காக நீங்க செலவு செய்வீங்க.
உங்களை அடுத்த ப்ரமோஷனுக்கு வரத்துக்காக ஒரு டிகிரி படிக்கிறது, ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் படிக்கிறது, இதையெல்லாம் செய்யறதுக்கு தான் இந்த கிரக அமைப்பு பயன்படும். காரணம், 10ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பரிபூரண சுப கிரகம். ஒரு முழு சுப கிரகம் எந்த வீட்டில் இருந்தாலும் பலனை குறைவா செய்யலாம் அல்லது பலனை பாதி செய்யலாம். ஆனால் கெடு பலன்களை எப்பொழுதுமே செய்யாது. அந்த விதத்தில் உங்களுக்கு தொழில் வியாபார ஜீவனஸ்தானாதிபதியான குரு 12ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களோட வேலையை அடுத்த லெவலுக்கு உயர்த்திக்கிறதுக்கு, வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு, இப்போ வந்து ஒரு பொருள் வச்சுட்டு இருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு வித்துட்டு இருக்கீங்க, அதை வந்து வாடகைக்கு வண்டி பிடிச்சி டெலிவரி கொடுக்குறீங்க, அல்லது டெலிவரி நீங்க கொடுக்கல, அதனால வியாபாரம் கம்மின்னா அதுக்கு ஒரு வண்டி வாங்கலாம். அந்த வண்டி வாங்குறது விரயம், செலவு. ஆனால் அதன் வழியாக வாடிக்கையாளரை தக்க வச்சுக்கலாம், வாடிக்கையாளர்கள் அதிக அளவுல கிடைப்பாங்க. அதுதான் இதுல நல்ல பலன். அதே மாதிரி குரு 10ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் தொழில்ல என்ன செய்வார்னா, ஒரு மிஷின் செயல்படாம இருக்கு, அல்லது அந்த மிஷின் வந்து தன்னோட ரிசல்ட்டை கம்மியா கொடுக்குது, பர்ஃபார்மன்ஸ் கம்மியா பண்ணுது அப்படின்னா அந்த மிஷினை வந்து ரிப்பேர் பண்ணி மீண்டும் சரி செஞ்சு அதனுடைய முழு உற்பத்தி திறனையும் நீங்க தொழிலுக்கு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் நிறுவனம் வாடகை கட்டடத்துல இயங்குதுன்னா அந்த வாடகை கட்டடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு போறதுக்கு ஒண்ணு இடம் வாங்குவீங்க, ஏற்கனவே இடம் இருந்தா பில்டிங் கட்டுவீங்க. தொழில்ல பல்வேறு புதிய முதலீடுகளை செஞ்சு உங்க தொழிலை நவீனமயமாக்குவீங்க. உங்கள் தொழில்ல நவீன யுக்திகளை புகுத்துவீங்க. விளம்பரத்திற்கு செலவு செய்வீங்க. தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் திட்டமிடுவீங்க. மார்க்கெட்டிங்கிற்காக நீங்க செலவு செய்வீர்கள். பழைய வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுப்பீங்க. அதன் வழியாக உங்க தொழிலை அடுத்த இடத்திற்கு உயர்த்தி கொள்ளலாம். 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப குழந்தைகளுக்காக செலவு செய்வீங்க. குழந்தைகளை விரும்பிய இடத்துக்கு கூட்டிட்டு போறது, குழந்தைகளுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு விரும்பிய பள்ளி கல்லூரிகள்ல வந்து சீட்டு வாங்கி தர்றது, அதுக்காக கொஞ்சம் அதிகமா செலவு பண்றது. குழந்தைகளை இந்த சம்மர் காலங்கள்னா நீங்க என்ன செய்வீங்கன்னா அவங்களுக்கு அடிஷ்னலா ஏதாவது ஒரு ட்ரைனிங் கோச்சிங் கொடுக்கறதுக்கு சேர்த்துவீங்க, அதுக்கு செலவு செய்வீங்க. இது எல்லாமே வந்து விரயஸ்தானத்துல இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன். பூர்வீக சொத்துல ஏதாவது வந்து பிரச்சனை இருக்கு, வரப்பு தகராறு இருக்கு, அல்லது எல்லை பிரச்சனை இருக்கு, அவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்க தொந்தரவு பண்றாங்கன்னா காம்பவுண்ட் வால் போடுறது, ஃபென்சிங் அமைக்கிறது, அல்லது அதுல ஏதாவது வருமானம் வரத்துக்கு பண்றது, ஒரு கட்டிடம் கட்டி வாடகைக்கு விடுறது, அல்லது அதை நீங்களே வருமானம் வர மாதிரி பயன்படுத்துறது, இதுக்கெல்லாம் இப்ப நீங்க செலவு செய்வீங்க, அதற்கான திட்டமிடுவீங்க. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். எந்த கிரக சேர்க்கையையும் அதை லாஜிக்காகவும் அதை எப்படி பயனுள்ளபடி நம்ம மாத்திக்கணும், அந்த கிரக சேர்க்கையை வச்சு நம்ம வாழ்க்கையில உபயோகரமா எப்படி மாத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு rasipalan வீடியோவா இருக்க முடியும். அதுதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பயன்படும்.
இந்த கிரக சேர்க்கை 12ஆம் இடத்துல இருக்கு, கஷ்டத்தை தரும், பிரச்சனையை தரும், சிக்கலை தரும்னா சிக்கலை தருவதிலிருந்து வெளியில வரத்துக்கு எந்த மாதிரி இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்தணுங்கிறது தான் ஒரு ஜோதிடர் உங்களை சரியாக வழிகாட்டுவதாக இருக்க முடியும். சிக்கல் எப்ப வராது? எப்பவுமே சிக்கல் வரும். வாழ்க்கை என்பது ஏதாவது ஒரு சிக்கல், ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு ஒரு நெகட்டிவான இடத்துல இருக்கும். இப்ப மிதுன ராசிக்கு ராசி அதிபதி 12ல இருக்கார். அடுத்தது ராசிக்கு வருவார், இன்னும் கூடுதல் பலனை தருவார். அடுத்தது 2ஆம் இடத்துக்கு ஒரு மாசம் கழிச்சு போவார். ஒவ்வொரு மாதமும் புதன், சூரியன், சுக்கிரன் இதெல்லாம் ஒவ்வொரு மாசமும் பெயர்ச்சி ஆகும். சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகும். குரு ஆண்டுக்கு ஒரு முறை, ராகு கேது 1.5 ஆண்டுக்கு ஒரு முறை, சனி 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை. இந்த மாதிரி கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிட்டே தான் இருக்கும். ஒரு தடவை 7ஆம் இடத்துல இருந்தா அடுத்த பெயர்ச்சியில் அது 8க்கு வரதான் செய்யும். அடுத்தது 9க்கு வரும். இப்ப 11ல சிறப்பா இருக்குன்னா அடுத்தது 12ஆம் இடத்திற்கு வரும். ஆனா நீங்க உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி, கோச்சார கிரகங்களும் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களும் எப்படி பொருந்தது, அது எப்படி பலனை தரும், அப்ப இந்த கோச்சார கிரக அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றத்தை நிகழ்த்தும், அது எந்த மாதிரி பயனுள்ளபடி நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறத பார்த்தா மட்டுமே இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரும். இல்லைன்னா உங்களோட தன்னம்பிக்கையை சிதைச்சிடும், உங்களோட தைரியத்தை குலைச்சிடும், உங்களோட முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டுடும். ஒரு சிக்கல்ல இருக்கீங்கன்னா மறுபடியும் சிக்கல்லையே உங்களை கொண்டுட்டு போய் தள்ளிடும். நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எனக்கு நடக்காது, இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இருக்காது, இது வீடியோல இப்படி சொல்றாங்கன்னு நீங்க சொல்றதுக்கு காரணமே உங்களை பயமுறுத்தியே வச்சிருக்காங்க. எல்லா வீடியோக்கள்லயும் நெகட்டிவ், அது இது கஷ்டம். 9 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு தீய இடத்தில், பலன் தராத இடத்தில், நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய இடத்தில் எப்பவும் இருக்கதான் செய்யும். ரொம்ப ரேரா லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தருக்கு வேணா அந்த மாதிரி கிரக அமைப்பு இல்லாம இருக்கும். அது ஒரு 30 நாள் இல்லாம இருக்கலாம். நிச்சயமாக 30 நாள்ல கிரக மாற்றம் ஏற்பட்டுரும். அதனாலதான் சொல்றது, என்னென்ன விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில இந்த கிரக சேர்க்கையை வைத்து நான் எப்படி ஜெயிக்கிறது, எதுல இருந்து வெளியில வர்றது, அதுதான் இந்த வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க என்ன துறையில இருந்தாலும் சரி, இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக பாதகமாக இருக்காது. சனியும் உங்களுக்கு இப்ப சாதகமாகவே இருக்கிறார். 9ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக இருக்கிறார். யோகாதிபதி சனி யோகஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். யோகாதிபதி லாபஸ்தானத்தை, ஆசை நிறைவேறும் இடத்தை பார்க்கிறார். உறுதியாக உங்கள் சிக்கல் எதுல இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும், எந்த பிரிவில் இருந்தாலும் அவர்களுக்கு சிக்கல் உறுதியாக தீரும். அவர்கள் விரும்பியது நடக்கும், அவர்கள் ஆசை நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இந்த 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை, உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்றதிற்கான ஒரு அமைப்பை உருவாக்கி விட்டு தான் செல்லும். இந்த 4 கிரக சேர்க்கைங்கிறது வைகாசி மாதம் இரண்டாவது வார தொடக்கத்திலிருந்து ஆனி மாத முதல் வார கடைசி வரைக்கும் நிகழுது. இந்த 4 வாரம் எச்சரிக்கையா சொல்லணும்னா குரூஷியல் பீரியட். அது வெற்றிக்கான குரூஷியல் பீரியட். வெற்றிக்கு உங்களுக்கு 30 நாள் தான் இருக்கு. அல்லது ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவருக்கு இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்கு. முன்னாடி 2 பேர் ஓடுறாங்க. அவர்களை நீங்க வெற்றி கொள்ளணும்னா இந்த ஒரு நிமிடத்தை பயன்படுத்தணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில சிக்கல்களோ பிரச்சனைகளோ அஷ்டமச்சனியில ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு இன்னும் இருக்குங்க. மாற்றம் நடக்கலைன்னா இந்த 30 நாளை சரியாக பயன்படுத்தினால் உறுதியான மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை இந்த 30 நாள் தரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி அடையுங்கள், வாழ்க்கையில் உயரத்திற்கு வாருங்கள், நிம்மதியாக இருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள், உங்கள் குடும்பத்திற்காகவும் வாழுங்கள், உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் விரும்பியது விரும்பியபடி, நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கட்டும் என்று அனைத்துலக நாயகி பிரபஞ்சத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தைரியத்தை தரும், தன்னம்பிக்கையை தரும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும்னு நீங்க நினைச்சால் நிச்சயமாக பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.